வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன். வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன். புல்லாங்குழிசையால் புல்லாங்குழிசையால் புவி உயிர்களை கவர்ந்தான் கண்ணன். பசுவோடு வாழ்ந்தான் கண்ணன், குசேலன் பஞ்சந்தனை தீர்த்தான் கண்ணன். பசுவோடு வாழ்ந்தான் கண்ணன், குசேலன் பஞ்சந்தனை தீர்த்தான் கண்ணன். ஆலிலை மேலே துயில் செய்தான் கண்ணன், கோகுல பெண்களோடு லீலை செய்தான் கண்ணன். கோகுல பெண்களோடு லீலை செய்தான் கண்ணன். வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன். வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன். பாஞ்சாலி மானம் காக்க வந்தான் கண்ணன், பஞ்ச பாண்டவர்க்கு துணையாய் நின்றான் கண்ணன். பாஞ்சாலி மானம் காக்க வந்தான் கண்ணன், பஞ்ச பாண்டவர்க்கு துணையாய் வந்தான் கண்ணன். கௌரவர் கர்வம் அழித்து விட்டான் கண்ணன், அந்த பாரத போரில் வெற்றி கண்டான் கண்ணன். தர்மம் காக்க அவதரித்தான் கண்ணன், தரணியில் அருளாட்சி செய்ய வந்தான் எங்கள் கண்ணன். கீதை சொன்னான் கண்ணன், கீர்த்தியோடு வாழச் சொன்னான் கண்ணன். கீதை சொன்னான் கண்ணன், கீர்த்தியோடு வாழச் சொன்னான் கண்ணன். வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன். வெண்ணெய் உண்டான் கண்ணன், விளையாடி மகிழ்ந்தான் கண்ணன்.